தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு மதுரை மாவட்டம் பாலமேட்டில் கோலாகலமாக தொடங்கியது. சீறி பாய்ந்த காளைகளை ஏறு தழுவி இளைஞர்கள் உற்சாகத்துடன் அடக்கினர். ஜல்லிக்கட்டை ஒட்டி தடுப்பு வேலி மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளன. தமிழர்களின் பாரம்பரிய அடையாளமான ஜல்லிக்கட்டை நடத்துவதற்கு ஏதுவாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் சின்னம்மா பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டார். இதன் பயனாக தமிழக சட்டப்பேரவையில் வரலாற்று சிறப்புமிக்க ஜல்லிக்கட்டு சட்டம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இதன் மூலம் ஜல்லிக்கட்டுக்கான தடை முற்றிலும் நீங்கியதை அடுத்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே திண்டுக்கல் மாவட்டம் உலகம்பட்டி, மதுரை அவனியாபுரம் பகுதிகளில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டை தொடர்ந்து புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டு இன்று காலை கோலாகலமாக தொடங்கியது. எண்ணூற்று ஐம்பது காளைகளும் ஆயிரத்து அறுநூற்றுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். இன்று காலை ஜல்லிக்கட்டு தொடங்குவதற்கு முன்பாக காளைகளுக்கும் வீரர்களுக்கும் மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. மேலும் ஜல்லிக்கட்டு விதிமுறைகள் தொடர்பான உறுதிமொழி வாசிக்கப்பட்டது. மாடுபிடி வீரர்கள், அதிகாரிகள், பார்வையாளர்கள் உள்ளிட்டோர் உறுதிமொழி ஏற்றனர்.
கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும், விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊறும் செய்ய மாட்டோம் என்றும், வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும், இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்குட்பட்ட விளையாடுவோம் என்று உறுதிமொழிகிறோம்.
இதனைத் தொடர்ந்து வாடிவாசலில் இருந்து காளைகள் அவிழ்த்துவிடப்பட்டன. சீறி பாய்ந்த காளைகளை இளைஞர்கள் ஆர்வத்துடன் போட்டி போட்டுக்கொண்டு அடக்க முயன்றனர். இதனை பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர்.
சேர், பிளாஸ்டிக் சேர். ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிக்கணும். மாட்டை ஒரு ஆள் பிடிக்கணும். மாடு பிடிமாடு நூத்தி பதினெட்டு வீரர் வாங்க. மாடு பிடிமாடு வீரர் வாங்க.
எல்லாம் ஓரமா இருங்க.
மாடு பிடி அண்டா சிலர் மாடு பிடிவவில்லை. மாடுகார் வாங்கிங்க. மாடு ஹலோ வேடிக்கை வாங்க. மாடு பிடிச்சாங்க.
சீல்டு.
பார்வையாளர்கள் வசதிக்காக தடுப்பு வேலி மற்றும் சிறப்பு கேலரிகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஜல்லிக்கட்டு போட்டிகளை சிறப்பாக நடத்த நடவடிக்கை மேற்கொண்டுள்ள தமிழக அரசுக்கு மாடுபிடி வீரர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.